ஸோ sarathkumar அவர்களுக்கு இந்த வெட்டிங்கில் ஃபஸ்ட்டு முரண்பாடு இருந்திருக்கலாம், அதுக்கப்புறமா அவர் ஓகே அப்படின்ற மாதிரிலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பேசிகிட்டு இருந்தாங்க.
அப்படியா? முரண்பாடு இருந்தா முரண்பாடு இருந்தால் ஆச்சரியம் தான் உண்மையிலே. இப்போ நான் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறேன், நானும் என் மனைவியும் டான்ஸ் ஆடுறோம், எங்கள் திருமண நிகழ்ச்சி தான் சொல்லிட்டு நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் போடுறேன்னு வச்சுக்கோங்க.
அதை அக்செப்ட் பண்ணி
அது பொதுத்தளத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிழவனுக்கு தேவையான்னு கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டேனா? இந்த கிழவிக்கு கிழவனுக்கு தேவையான்னு கேட்பாங்க. இதுதான் உண்மை. இது வந்து நயன்தாரா அவர்கள் திருமணம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்து அது ஒரு இருபத்தஞ்சி கோடிக்கு விற்பனையானதாக வந்து தகவல்லாம் இருக்குது.
இல்லை அது
கிட்டத்தட்ட முதலிரவை தவிர்த்துட்டு மீதி எல்லாமே அங்கே அவங்க கப்புள்ஸ் பண்ணிடுறாங்க. அதாவது திருமணம் பண்ணக்கூடிய மணமனும் மணமகனும் மணமகளும் முதலிரவு மட்டும்தான் அதை காட்டவே இல்லை. varalakshmi நம்ம சொல்லலை, varalakshmi சொல்லியிருக்கிறாங்க radhika வந்து என்னுடைய அம்மா இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்
அப்போது பிரதமர் நரேந்திர மோடி வந்து சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் நாலு பேருக்கு வழங்கப்படுறது. இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்படியான நபர்களை வந்து நீங்கள் வந்து எளிதில் உங்களை சந்திக்க முடியும், சாதாரண மனிதர்களை சந்திக்க முடியுமான்னு தான் என்னுடைய கேள்வி. எழுபது வயதாகுது, என்னால் வந்து நூறு பேரை கூட அடிப்பேன், எத்தனை பத்து பேரை கூட அடிப்பேன்னு சொன்னார்ல.
அதனால
கிம் ஜான் உன் கிட்ட போய் sarathkumar போய் ஒரு இன்விடேஷன் கொடுத்துட்டு வர சொல்லுங்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது நபர் வந்து எளிதில் நுழையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஆயிடுச்சு. இப்போது முன்னாடி வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அதுக்கான வாய்ப்பு இல்லை. இங்கே ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துடுறாங்க, அவங்களோட தொடர்பு ஏற்பட்ட பிறகு தான் டைவர்ஸ்ன்ற முடிவு. டைவர்ஸ் ஆகிட்ட பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறது. இப்போ மறுமணங்கள் வித்தியாசமாக இருக்குது, ரெண்டு இது விதமாக இருக்குது. மன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட தொடர்பு அல்லது இன்னொரு ஆணோட தொடர்பு ஏற்பட்ட பிறகு அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். தனுஷ் ஐஸ்வர்யா வந்து திருமணம் பண்ணும்போதே வந்து சிம்புவோட இணைத்து பேசப்பட்டாங்களா இல்லையா? ஐஸ்வர்யா பேசப்பட்டாங்க. ஆனால் தனுஷை பற்றி வந்து கிசுகிசுக்கள் இல்லை அப்போது திருமணம் பண்ணும்போது. அப்போ ஐஸ்வர்யா சுற்றி தான் இருந்துச்சு. இப்போ அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. விமர்சனன்றது சமூக வலைதளத்தில் போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறீங்கல்ல, அது அந்த குடும்பத்தை எப்படி பாதிக்கும்?
ஸோ இப்போ இங்கே varalakshmi அவங்களுடைய வெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெலுங்குல இருக்கிறது
அங்கே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா காதல் இல்லைன்னு சொல்ல வராங்க, காமம் தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன். தங்கமான பையன் விட்டுறாதன்னு சொன்னாங்க. எப்படி தங்கமான பையன் விட்டுறாதன்னு சொன்னாங்க?
விட்டுறாதுன்னு சொல்லி,
இன்னொருத்தர் குடும்பத்தை கெடுக்காதீங்க.
பட் இவர் வந்து ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனவங்க தானே. ஸோ அதுக்கப்புறம்
இங்கே நீங்கள் அதுதான் நீங்கள் மீண்டும் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, எப்போ அவருக்கு டைவர்ஸ் ஆச்சு, இதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியும் உங்களால்? பேசிட்டு தான் முடிவு பண்ணுறாங்க. அதனால் அவர் விவாகரத்து பண்ணிட்டாரு, அதனால் பண்ணுறதுல என்ன தப்பு, இப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்படி தான் நடுத்தரவர்கள் சீரழியுதுன்ற நான்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் Cheguvera அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நலம்.
அண்ட் varalakshmi அவங்களுடைய வெட்டிங் இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டு, நீங்கள் கூட சொன்னீங்க மீடியாக்களில் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக இது பண்ணியிருந்தாங்கன்ட்டு. ஸோ sarathkumar அவர்களுக்கு இந்த வெட்டிங்கில் ஃபஸ்ட்டு முரண்பாடு இருந்திருக்கலாம், அதுக்கப்புறமா அவர் ஓகே அப்படின்ற மாதிரிலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பேசிகிட்டு இருந்தாங்க.
அப்படியா? முரண்பாடு இருந்தா முரண்பாடு இருந்தால் ஆச்சரியம் தான் உண்மையிலே.
இல்லை, ஃபஸ்ட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து இல்லை இல்லை அவர் வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்து பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. ஸோ இந்த வெட்டிங்கில் இப்போ வந்து நிறைய விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா varalakshmi அவங்களுடைய அம்மா வந்து அவ்வளோவா எந்த வீடியோலையும் ஃபோட்டோலையும் பார்க்க முடியல. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு radhika அவர்களும் sarathkumar அவர்களை தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. அவங்களுடைய டான்ஸ் வீடியோவில் தான் இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேம்மா. இங்கே திருமண நிகழ்ச்சி அவங்கவுங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழறாங்க. நான் அதில் வந்து உள்ள தலையிட விரும்பலை. ஆனால் அதே சமயத்தில் கேட்டால் நீங்கள் ஒரு பொது வெளியில் கொண்டு வரீங்கன்னு சொன்னால் அது விமர்சனம் ஆகும். நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஒரு திருமண நிகழ்ச்சி அதை வந்து நீங்கள் வந்து படம் பிடிச்சி பொது தளத்தில் வெளியிடுறீங்கன்னு சொன்னால் அது விமர்சனமாகும், விமர்சனம் ஆகும். இப்போ நான் வந்து என் திருமணமோ இல்லை என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருடைய திருமணத்தையோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் போடுறேன்னு சொன்னால் அதில் ஒரு சில கமெண்ட்டுகள் வரதான் செய்யும். இப்போ நான் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறேன், நானும் என் மனைவியும் டான்ஸ் ஆடுறோம், எங்கள் திருமண நிகழ்ச்சி தான் சொல்லிட்டு நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் போடுறேன்னு வச்சுக்கோங்க, அது பொது தளத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிழவனுக்கு தேவையான்னு கேட்பான்.
அதை அக்செப்ட் பண்ணி
கேட்பானா கேட்க மாட்டேனா? இந்த கிழவிக்கு கிழவனுக்கு தேவையான்னு கேட்பாங்க. இதான் உண்மை. கமெண்ட் ஆகும்ல. அப்போ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அதை தாண்டி கேட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து ஒரு படம் பிடிச்சி நீங்கள் அதை வந்து அது நயன்தாரா திருமணத்துக்கு பிறகு தான் அது மாதிரி ஆனதாக நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பல திருமணங்கள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரமானத மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து நயன்தாரா அவர்கள் திருமணம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்து அது ஒரு இருபத்தஞ்சி கோடிக்கு விற்பனையானதாக வந்து தகவல்லாம் இருக்குது.
இல்லை அது இல்லை அதுதான், அது வந்து நிறைய வெட்டிங் இருக்குது. பட் ஆனால் இருந்தாலும் வெளியில லீக்கேஜும் பண்ணுவாங்க.
அம்மா, வெட்டிங் ப்ரீ ஷூட்னு ஒன்று போடுறாம்மா, அதுவே நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து போகாத விஷயந்தான்.
ஆமாம்,
ஆனால் இப்போ பரவலாக நடக்குது. எனக்கே வந்து ஒரு ஒரு திருமணத்துக்கு போயிட்டு நான் ரொம்ப சங்கோஜப்பட்டு உட்காந்தேன் நான். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அதில் வெட்டிங் ப்ரீ ஷூட்டுன்றதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு அந்த வெட்டிங் ப்ரீ ஷூட்டை நான் பார்க்குறேன். அவ்வளோ பொதுமக்கள் அவ்வளோ பேர் வந்து பார்க்கும்போது கேட்டால் கொஞ்சம் நெருடலாக இருந்தது. கிட்டத்தட்ட முதலிரவை தவிர்த்துட்டு மீதி எல்லாமே அங்கே அவங்க கப்புள்ஸ் பண்ணிடுறாங்க. அதாவது திருமணம் பண்ணக்கூடிய மணமனும் மணமகனும் மணமகளும் முதலிரவு மட்டும்தான் அதை காட்டவே இல்லை. ஏதோ நான் கொச்சப்படுத்த நினைக்கிறேன். நம்ம கலாச்சாரத்துக்கு நீங்கள் பணம் இருக்குன்றதுக்காக எல்லாத்தையும் பண்ண முடியாதுமா. நமக்குன்னு ஒரு வந்து அடையாளம் இருக்கா இல்லையா? அந்த அடையாளத்தை நம்ம தொலைக்கூடாதுல்ல. நீங்கள் பொதுமக்கள் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சிறுபிள்ளையிலேருந்து எல்லாருமே வந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் ஒரு டூயட்டே போடுறீங்கல்ல. நீங்கள் வந்து கல்யாணம் மேடையில் கூட நீங்கள் டான்ஸ் ஆடுங்க ரெண்டு பேரும் கூட. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட இடத்துல உங்களுடைய காஸ்டியூமெல்லாம் குறைச்சிக்கிட்டு ஆடையை குறைச்சிட்டு நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து டூயட் போடுற மாதிரி அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து போடுறதுங்க அது நல்லா இல்லை. ப்ரீ ஷூட்டுக்கே இந்த நிலைமைன்னு சொன்னால் அதன் பிறகு நீங்கள் ஒரு திருமண நிகழ்ச்சி எல்லா நிகழ்ச்சியும் நீங்கள் பிரபலமானவர் என்பதற்காகவே எல்லா நிகழ்ச்சியும் எடுத்து நீங்கள் வந்து அதை ஒரு படமாக்கி அதை நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களோட தனிப்பட்ட ஒரு ப்ரைவசியை நீங்கள் வியாபாரமாக்குறீங்கல்ல. சினிமாவில் நடிக்கிறதுன்னு வேறு, அதுக்கான ஊதியத்தை வாங்குறீங்க. ஆனால் உங்கள் தனிப்பட்ட நிகழ்ச்சியை வந்து நீங்கள் பிரபலமாக இருக்கிறதுனாலே நீங்கள் அதை ஒரு வியாபாரமாக்க போகிறீங்க. அப்போ விமர்சனம் ஆகும்.
அப்படி தான் இது வந்து இந்த varalakshmiயோட அந்த திருமணமும் வந்து விமர்சனமாகுது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் கேட்டேன்னா நீங்கள் வந்து அதில் பல கேள்விகள் வரலாம், பொதுமக்களுக்கு பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வரலாம், சரிங்களா? அதான் நீங்கள் ஒரு பிரதமர்கிட்ட போய் நீங்கள் ஒரு இன்விடேஷன் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முறை இல்லாத போது கேள்வி கேட்கப்படும். varalakshmi நம்ம சொல்லலை, varalakshmi சொல்லியிருக்கிறாங்க radhika வந்து என்னுடைய அம்மா இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. ஒரு பிரஸ் மீட்ல கேட்கும்போது.
அம்மா இல்லாதவங்க எப்படி வந்து பிரதமர் நரேந்திர மோடியை அழைக்கிறதுக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வழங்கப்படுது? இது யார் பதில் சொல்லுவாங்க? உன மோடிக்கிட்ட உன கேட்டு சொல்லுங்கள்.
அப்பாவோட தானே போயிருக்கிறாங்க.
varalakshmi சொல்லியிருக்கிறாங்க எங்கள் அம்மா கிடையாது radhikaன்னு சொல்லியிருக்கிறாங்க, கரெக்டுங்களா? அப்போது பிரதமர் நரேந்திர மோடி வந்து சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் நாலு பேருக்கு வழங்கப்படுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று பேருக்கு வழங்கப்படுது. அதில் வந்து என்ன கேட்டேன்னா அம்மா இல்லை, varalakshmiயோட அம்மா இல்லை,
ஆமா.
அந்த ஃபோட்டோலையும் இல்லை. அப்போ இந்த நாட்டோட பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு உள்நாட்டு பிரச்சனைகள், பல்வேறு வெளிநாட்டு பிரச்சனைகள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள் எளிதில் வந்து அணு வந்து அவரை சந்திக்கவே முடியாத போது இது மா இது போன்ற வந்து ஒரு முறையற்ற வந்து பார்த்தீங்கன்னா வந்து நபர்கள், முறையற்ற ஒரு நபர்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து பிரதமரை சந்திக்க முடியுது? சாதாரண நீங்கள் சந்திக்க முடியும், நான் சந்திக்க முடியுமா? எனக்கு ஒரு பிரச்சனை, சந்திக்க முடியுமா பிரதமரை? சந்திக்க முடியாது.
கட்சியில இருக்கிறாங்க அவங்க.
அப்போ கட்சியில் கூட இருந்துக்கிட்டுமே, கட்சியில் இருந்துக்கிட்டுமே, கட்சியை தான் இணைச்சாச்சு, ராத்திரி ராத்திரி கட்சியை வந்து வித்தாச்சு, இணைச்சாச்சு, இருந்துக்கிட்டுமே, விஐபியாக கூட இருந்துக்கிட்டோம்.
இல்ல.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு அழகு இல்லைன்ற நான் இப்போ நான் கேட்குறேன், இந்த மாதிரியான ஒரு திருமணங்கள் நல்லா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மறுமணம் என்பதெல்லாம் கடந்த ஒரு மனம், மறுமணம் சொல்ல மறுமணம் என்பதெல்லாம் கடந்த ஒரு மனம்.
ஆமா.
அப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுமணங்களை கடந்த மறுமணம், அங்கே radhikaவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பல மறுமணங்கள் எத்தனைன்ற அவங்க சொன்னால் தான் நமக்கு தெரியும்.
திருமணம்.
இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்படியான நபர்களை வந்து நீங்கள் வந்து எளிதில் உங்களை சந்திக்கும் போது சாதாரண மனிதர்களை சந்திக்க முடியுமான்னு தான் என்னுடைய கேள்வி. நீங்கள் பிரதமர் சந்திக்கட்டும், ஒரு இன்விடேஷனுக்காக நான் சந்திச்சேன்னு கூட சொல்லட்டும், ஆனால் மற்றவர்கள் சந்திக்க முடியுமா பிரதமரை? அப்போ எந்த ரூட்டில் போய் அவங்க சந்திக்கிறாங்க?
முடியும்.
இப்படி ஒரு கேள்வி இருக்குது. இந்த கிம் ஜான் ஒன்று இருக்கிற அந்த வடகொரியா அதிபர், இப்போ இந்த மாதிரி நபர்கள்லாம் அவரை போய் சந்திக்க முடியும்?
ஆமா.
அவங்க நாட்டு பிரஜையாக இருந்தால் கூட இப்படி நடந்துக்க முடியும்? முதல்ல போய் சந்திச்சுட்டு வர முடியுமா இந்த கிம் ஜான் உன்னை வடகொரியா அதிபர்? தெரியல உங்களுக்கு, ஒரு வெள்ளங்கமானவன் உலகத்திலேயே.
அவங்க
பிரதமர் நரேந்திர மோடி ஈஸியாக சந்திக்கிறீங்கல்ல, ஒரு அழைப்பு கொடுத்துட்டு வாங்களேன் போயிட்டு.
அது அவங்க அவங்களுடைய கட்சியில இல்லையே. இந்த கட்சியில இருக்கிறாங்க.
எழுபது வயதாகுது, என்னால் வந்து நூறு பேரை கூட அடிப்பேன், எத்தனை பத்து பேரை கூட அடிப்பேன்னு சொன்னார்ல.
அதனால
கிம் ஜான் உன் கிட்ட போய் sarathkumar போய் ஒரு இன்விடேஷன் கொடுத்துட்டு வர சொல்லுங்க. இதை வந்து கேலிக்கோ கிண்டலுக்கோ சொல்லமா, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்கே சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு படிப்பினை ஆகிடுது. ஒரு ரோல் மா உங்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க. கடந்த காலத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா புடவைங்களுக்கெல்லாம் வளையலுக்கு கூட சிம்ரன் ஜோதிகாலாம் பேர் வச்சானுங்க ஒரு பீரியடில், தெரியுமா உங்களுக்கு?
ஆமா. ம், ம். நதியா பேண்டு, கம்பலு, சிம்ரன் புடவை, ஜோதிகா வலை.
கம்மலுக்கு புடவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க கடை கட்டினா இது நதியா புடவை, இது அமலா புடவை, அந்த புடவை, இதெல்லாம் சாதாரண மக்கள்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ணானுங்கம்மா. ஏமாந்தாங்க நம்ம ஜனங்க, நம்ம மக்கள் ஏமாந்தாங்க, நம்ம மக்கள் ஏமாந்தாங்க. வீட்டு திண்ணையில் வந்து புடவையை விரிச்சிருவான், நூறுரூவா புடவையை இரநூறுவாய்க்கு விற்றான். நம்ம அம்மாங்கெல்லாம் ஏமாந்தாங்க.
ஏன் நடிகை பேர் அவங்க இந்த சரிகை வச்சுட்டு போனாங்கன்னா அதுக்கு ஒரு கேஆர் விஜயா காலத்தில் ச வந்து சரோஜாதேவி காலத்துலாம் அப்படி வரல. அதுக்கு அடுத்த ஒரு ஜென்ரேஷன் வந்துச்சு. இந்த ஸ்ரீதேவி பிறகு ஸ்ரீபிரியாவுக்கு பிறகு வந்தது. ஆனால் இவங்கெல்லாம் புடவையே கட்டாமல் அரையும் குறையுமா இருந்துங்க. புடவையே கட்டினது இல்லாதுங்களாம். ஆனால் அந்த புடவைக்கு பிராண்டு பேருன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இந்த நடிகையோட புடவை, புரியுதுங்களா? ரவிக்கைக்கு வந்து ரவிக்கையே போடாத பொம்பளைங்க இந்த ஸ்லீவ்லெஸ்ன்னு ஏதோ போடுறாங்களா, ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து ரவிக்கைக்கு பேர் வந்து இப்படி வந்து பெண்கள் வந்து சுரண்டப்பட்டாங்கன்னு சொல்ல வரேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ண கொடுக்கறதுனா மொட்டு மொத்தமாக நீங்கள் பணத்தை சுரண்டது போய் அவங்க வாழ்க்கையை சுரண்டுறீங்க. இப்போ பல பேர் என்ன செய்யறேன்னா, ஒரே வார்த்தையில் முடிக்கிறேன், பல மறுமணங்களுக்கு வந்து காரணம் வந்து நடுத்தர குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தனை விட்டுட்டு இன்னொருத்தனை போகிறதுக்கு காரணமேன்னு கேட்டால் இந்த நடிகைகளோட வாழ்க்கையை பார்த்து அவங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கிறாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆனால் இப்போ பொதுவாகவே
உங்ககிட்ட பணம் இருக்குது, நீங்கள் எப்படி வேணாலும் உங்களோட வாழ்க்கையை நிர்மாணிச்சுட்டு நீங்கள் கடந்து போயிடுவீங்க. ஆனால் இங்கே சாதாரண குடும்பத்தில் இருக்க பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுமணம் என்பது வந்து சர்வசாதாரண. மறுமணம் என்பது தேவை, நான் நான் வந்து கொச்சப்படுத்தவே இல்லை. அந்த மறுமணம் என்ன கேட்டால் விதவை மறுமணமாக இருக்கலாம், அல்லது விவாகரத்து முறையாக பெற்ற ஒரு மறுமணம் இருக்கலாம். அதுவும் அந்த விவாகரத்து வந்து விவாகரத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்து அவகாசம் இருந்துன்னா இருபத்தி மூணு வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மறுமணம் வேணும், வந்து மறுமணம் செய்யறது தயாராக இருக்கேன், எனக்கு மணமகன் வேணும்னு சொல்லி விளம்பரம் கொடுக்கலாம். தினத்தந்தி பேப்பரில் எடுத்து பாருங்கள். ஸோ இருபத்தி மூணு வயசில் இப்படியான ஒரு விளம்பரம் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருமா? இருபத்தி மூணு வயசுல இருந்த ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் கிட்ட என்ன மாதிரி எந்த வயதில் திருமணம் பண்ணிப்பாங்க, எப்படி வந்துருப்பாங்க? குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாண்டு காலம், ஒரு ஐந்தாண்டு காலம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்குமே ஒரு காலகட்டம். அந்த இருபத்தி மூணு வயசில் நீங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனடியாக, நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொண்ணு சொல்ல, பல பிரச்சனை பல்வேறு பிரச்சனை பல விதமாக இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளம் வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா மறுமணம், இரண்டாவது மணம், மூன்றாவது மணம்லாம் கடந்து போயிடுறாங்கல்ல. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நடிகர்களை பார்த்து இந்த மாதிரி நடிகைகளை பார்த்து அவங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறாங்க. ஏன் அது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க அவங்களாம்.
பட் இந்த பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு சரியான இது இல்லைன்னு போது அது டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பில் இருக்க வேணான்றது தானே வெளிப்படுறாங்க.
அதுதான் அதுக்கு காரணமே இல்லை இல்லை அதுக்கு காரணமே என்ன நான் நான் மீண்டும் சொல்கிறேன். இங்கே கணவனுக்கும் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது நபர் வந்து எளிதில் நுழையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஆயிடுச்சு. இப்போது முன்னாடி வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இரண்டு பேருக்கும் ஒரு கேப்னா அந்த கேப்பில் மூன்றாவது நபர் வந்து உட்காந்துடறான். பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவான பிறகு தான் டைவர்ஸ்க்கே போகிறான். இங்கே ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துடுறாங்க, அவங்களோட தொடர்பு ஏற்பட்ட பிறகு தான் டைவர்ஸ்ன்ற முடிவு. டைவர்ஸ் ஆகிட்ட பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறது. இப்போ மறுமணங்கள் வித்தியாசமாக இருக்குது, ரெண்டு இதுவாக விதமாக இருக்குது. இப்போ ஒரு விதவை திருமணம்ன்றது வந்து அது வந்து அது விடோவராக இருக்கட்டும், ரெண்டு தரப்புலையும் தான் திருமணம் பண்ணிக்கலாம். அது வந்து அதுக்கு கேள்வியே கிடையாது. அங்கே வந்து அவங்களுக்கு தேவை கண்டிப்பாக அவங்க பண்ணி தான் ஆகணும், பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை கடந்தும் வாழ்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அன்பின் மிகுதியால் வந்து பார்த்தீங்கன்னா தன் கணவன் இடத்துல இன்னொருத்தரை வந்து வச்சு பார்க்க முடியாதவங்க அவங்க தனிமையாக கூட வாழ்றாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் மறுமணம் என்பது இங்கே வந்து எதுவும் நம்ம வந்து கொச்சப்படுறதுக்காக நம்ம பேச விதவை திருமணங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதே சமயம் விவாகரத்து கூட நீங்கள் திருமணம் வந்து பண்ணிட்டாங்கன்னா முரண்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குது, அவரோட நீண்ட காலம் என்னால் வாழ முடியாது, ஐந்து ஆண்டு காலம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே என்னால் வாழ முடியாதுன்னும் போது ஒரு முடிவோடு திருமணம் பண்ணி விவாகரத்து பண்ணிட்டு கூட திருமணம் பண்ணிக்கலாம், அதையும் கூட நான் கொஞ்சம். ஆனால் ஒரு மன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட தொடர்பு அல்லது இன்னொரு ஆணோட தொடர்பு ஏற்பட்ட பிறகு அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள்.
அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ நீங்கள் வந்து கேட்டால் நீங்கள் இந்த குரங்கு தாவுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாவிக்கிட்டே இருப்பீங்க. அங்கேயே நீங்கள் நிரந்தரமாக இருக்க மாட்டீங்க.
அந்த மாதிரி.
அங்கேருந்து தாவிங்க, இங்கேருந்து தாவிங்க, அப்படியே போயிட்டே இருக்கிறதுல. இப்படி தான் நான் நான் சொல்கிறேன். இப்போ நல்லா எல்லாருக்கும் தெரியும், தனுஷ் ஐஸ்வர்யா வந்து திருமணம் பண்ணும்போதே வந்து சிம்புவோடு இணைத்து பேசப்பட்டாங்களா இல்லையா? ஐஸ்வர்யா பேசப்பட்டாங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் அந்த திருமணத்தை பண்ணி வைக்கிறீங்க. இருபது ஆண்டு காலம் கழித்து கூட உங்களால் நிற்க முடியலல்ல. ஏன் நிற்க முடியல? காரணம் கேட்டால் ஆரம்பமே இணக்கம் இல்லை. அங்கே ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு திருமணம் நடந்ததான் பேசப்பட்டது. ஏன்னா ஐஸ்வர்யா சுற்றி பல கிசுகிசுக்கள் அப்போ இருந்து திரும்பி நடிகை இல்லை அவங்க, ஒரு நடிகரின் பிரபல நடிகரின் மகள் தான்.
ஆமாம்.
ஆனால் தனுஷை பற்றி வந்து கிசுகிசுக்கள் இல்லை அப்போது திருமணம் பண்ணும்போது. அப்போ ஐஸ்வர்யா சுற்றி தான் இருந்துச்சு. இப்போ அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. கிட்டத்தட்ட தனுஷ் வந்து விமனேஸ்வரன்றான். இப்போவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து லதா ரஜினிகாந்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை இப்படி பாதிப்பாயிடுச்சேன்னு கூட ஃபீல் பண்ணலையாம். பிள்ளைகள்லாம் பெருசாகிட்டாங்க, இனிமேல் மறுமணமும் பண்ண முடியாது, எப்படி ஆயிடுச்சு பாருங்க கவலை. இன்னொருத்தர் குடும்பத்தை விமர்சிக்கிறதுக்காக பேசலாமா? ஆனால் நீங்கள் போகிற போக்கில் ஒரு வதந்தியை தூக்கி போடுறீங்கல்ல, அது அந்த குடும்பத்தில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பாருங்கள். விமர்சனன்றது சமூக வலைதளத்தில் போகிற போக்கில் அழிச்சிட்டு போயிட்டே இருக்கிறீங்கல்ல, அது அந்த குடும்பத்தை எப்படி பாதிக்கும்? சின்ன பிள்ளை ஏதோ ரெண்டு பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்பநிதியும் ஒரு பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அணைச்ச மாதிரி இருந்தாங்க.
ஃப்ரெண்டோட ஃபோட்டோ
அதை வந்து எவ்வளோ ட்ரோல் ஆச்சு. தாத்தா வரைக்கும் போய் விமர்சனம் பண்ணானுங்க. எது
கலைஞர் வரைக்குமே போயிட்டு
கலைஞர் வரைக்கும் போய் விமர்சனம் பண்ணாங்க. அது ஒரே ஒரு லைனில் முடிச்சிட்டாங்க அந்த அம்மா. யார்? உதயநிதி அவங்க ஒய்ஃப். ஒரே லைனில் முடிச்சிட்டாங்க. என்ன சொன்னாங்க சொல்லுங்கள்?
அவனுடைய
அன்பை காட்ட தயங்காதே.
கற்று
இது அன்பை காட்ட தயங்காதே.
அன்பை காட்ட தயங்காது.
இப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ லெக்சர் அடிக்கிறாங்களா, த்ரிஷா இவங்கெல்லாம் பண்ணுறாங்களா, ஒரே ஒரு லைனில் முடிச்சாங்க. ஒரு தாயாக ஒரு மகனை புரிஞ்சுக்கிட்டு தான். இதை பற்றி நீங்கள் நீ அன்பை காட்ட தயங்காதே, ஒரே லைனில் முடிச்சாங்கல்ல. அந்த மாதிரியான விமர்சனத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ள திறமை வேணும், எதிர்கொள்கிற சக்தி வேணும். உதயநிதி எதுவும் பேசவே இல்லை, முதலமைச்சர் எதுவும் பேசவே இல்லை. ஆனால் ஒரு தாயா ஒரு லைனில் முடிச்சாங்க, அன்பை காட்ட தயங்காத. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அது அன்பு தான், அதை தாண்டி எதுவும் கிடையாது, காதலோ காமமோ கிடையாது, அது அன்பு தான்றதை ஒரு லைனில் முடிச்சாங்க. அதுதான் நான் சொல்கிறேன். நான் இங்கே அன்பு காட்டுறது பிரச்சனையே கிடையாது. அதை தாண்டி நீங்கள் காதலாக காமமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிசுக்கள் கிசுக்கள் வராமல் நீங்கள் நடந்துக்கிறீங்களா, அது தவறுன்னு சொல்ல வரேன்.
ஸோ இப்போ இங்கே varalakshmi அவங்களுடைய வெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெலுங்குல இருக்கிறது.
அங்கே எதுக்குன்னு கேட்டால் காதல் இல்லைன்னு சொல்ல வராங்க, காமம் தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன், ஒரு பார்வைக்கு வருது.
ஓ,
அங்கே காதல் மட்டுமே இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா ஒரு விஷயம் நான் மீண்டும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கணுமா, அந்த அந்த நிக்கோலாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே திருமணமாகி ஒரு வந்து ஒரு பெண் இருக்கிறாங்க.
திருமணம் ஆகி இருக்கு.
அவங்களுக்கு ஒரு வா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. நீங்கள் இப்படியான ஒரு திருமணம் நீங்கள் பண்ணுறதை பற்றி இல்லை கேட்டால் அவருக்கும் உங்களோட ஒரு வயசு குறைவாக தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மேலோங்கி நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தாயாரே ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க. varalakshmiயோட தாயாரே ஒரு உதாரணம்.
sarathkumar வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு தானே அவங்க வந்து radhika திருமணம் பண்ணார். இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு ஏதாவது பெரிய காரணம் ஏதாவது சொல்லியிருப்பாரா? நான் sarathkumar காரணமே கிடையாது. காதல் இல்லை, கட் பண்ணி விட்டார். அதானே சொல்லணும். இல்லை இல்லை எனக்கு காதல் மேலோங்கிருந்து எனக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பான ஒரு பெண் தேவை, அதுக்காக பண்ணிக்கிட்டேன்னு சொன்னாங்களா? இதுக்கும் கூட சில விமர்சனங்கள் வருது. radhika வந்து என்ன கேட்டேன்னா, தங்கமான பையன் விட்டுறாதன்னு சொன்னாங்க. எப்படி தங்கமான பையன் விட்டுறாதன்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு சில தகவல் வருது.
விட்றாதுன்னு சொன்ன.
நான் மீண்டும் கூட சொல்கிறேன், சேர்ந்து வாழ்ந்தால் நம்ம மகிழ்ச்சி தான். ஆனால் இன்னொருத்தருடைய சொத்தை பறிக்காதீங்க, இன்னொருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்காதீங்க. எந்த நடிகையாக இருந்தாலும் நீங்கள் மறுமணம் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கோங்க, ஆனால் இன்னொருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்காதீங்கன்ற நான். அது அது varalakshmiயாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து varalakshmiயை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணைத்து பேசப்பட்ட அது vishal ஆக இருக்கட்டும், அல்லது sarathkumar ஆக இருக்கட்டும், த்ரிஷாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சொல்லுங்க கேட்டேன், இன்னொருத்தருடைய வந்து வாழ்க்கை கெடுக்காதீங்கன்ற நான். உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய ஆதாயத்துக்காக, உங்களுடைய வந்து சுயலாபத்துக்காக இன்னொருத்தர் குடும்பத்தை கெடுக்காதீங்க.
பட் இவர் வந்து ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனவங்க தானே. ஸோ அதுக்கப்புறம்
இங்கே நீங்கள் அதுதான் நீங்கள் மீண்டும் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, எப்போ அவருக்கு டைவர்ஸ் ஆச்சு? இதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியும் உங்களால்? எப்போ வந்து அவருக்கு டைவர்ஸ் ஆச்சு, எப்போ varalakshmiயோட தொடர்பாச்சு சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்ட்.
சேம் டைம்
அவர் டைவர்ஸ் பண்ணிவிட்டு பண்ணிட்டாரு, அவர் டைவர்ஸ் ஆனவர் தானே சொல்கிறீங்க இல்லையா? எப்போ varalakshmiயோட வந்து நிக்கோலாய்க்கு தொடர்பாச்சு, எப்போ வந்து அவர் டைவர்ஸ் பண்ணார் சொல்லுங்கள்? தெரியலல்ல.
இல்லை, தெரியல அதை பற்றின இது
ஆ, அப்போது varalakshmiயோட தொடர்பில் அவர் வந்து லிவிங் டுகெதரில் இவ்வளோ வந்து இருந்து அதுக்கு பிறகு தான் வந்து நேற்று பார்த்து பார்த்து இன்னைக்கு திருமணம் நடக்கலை. அப்போது இது மாதிரி பல பேருக்கு நடக்குதுன்னு சொல்ல வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உள்ளே நுழையும் போது அங்கே விவாகரத்து உறுதி ஆகுதுன்ற நான். அப்படி தான் இது நடந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குது. டைவர்ஸ் பண்ணி நீங்கள் உண்மை தான், சட்டப்பூர்வமாக நடந்தானே ஆகணும். இல்லைனா போய் ஒரு பிரதமர் வரைக்கும் போய் பத்திரிகை கொடுக்க முடியுமா? இன்விடேஷன் கொடுக்க முடியுமா? ஏன்னா ஒரு திருமணம் முடியாமல் திருமணம் வந்து விவாகரத்து நடக்காமல் இன்னொருத்தர் திருமணம் பண்ண முடியாது. இங்கே பல திருமணங்கள் நானே பார்த்துருக்கிறேன். அந்த ஃபேமிலி கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே ஜோடியாக வருவாங்க. விவாகரத்துக்கு வரும்போதே அந்த சைடில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பார், இந்த சைடில் ஒருத்தர் இருப்பார்.
ஜோடி
கணவன் மனைவி தான். அந்த கணவன் பக்கத்தில் ஒரு பெண் இருப்பாங்க, அவங்க மனைவியாக இருக்க மாட்டாங்க. இந்த கணவன் பக்கத்தில் ஒரு பெண் இருப்பாங்க, இந்த மனைவி பக்கத்தில் ஒரு கணவன் ஒரு ஆண் இருப்பார், அவர் கணவனாக இருக்க மாட்டார்.
மனைவி பக்கத்தில் ஒரு.
இப்படி வருவாங்கன்ற நான் நானே பார்த்துருக்குறேன்.
ஸோ மொத்தத்தில் இவங்களுடைய
அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, டைவர்ஸ் ஆகிடுச்சு டைவர்ஸ் ஆகிடுச்சு நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க. டைவர்ஸ்க்கு முன்னாடியே இவங்களுக்கு தொடர்பு ஆயிடுச்சுன்னு சொல்ல வரேன் நான்.
ஓகே
தொடர்பு ஆன பிறகு அதுக்கப்புறம் அங்கே டைவர்ஸ் உறுதி ஆகுது.
ஓகே
இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்களம்மா, அந்த ஜிவி பிரகாஷ் ரெண்டு பேரும் தானேம்மா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க என்னென்னு கேட்டால், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிடறோம்னு சொல்கிறாங்க.
இவர் பிரிஞ்சு
ஏன் ரெண்டு பேரும் எப்படி சொல்ல முடியுது? சண்டை எல்லாம் போடணும் நியாயமாக. ஒருத்தர் நான் பிரிய மாட்டேன், நான் அவர் ஜிவி பிரகாஷ் தான் எனக்கு கணவர், அங்கே கா வந்து காதல் மேலோங்கி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவியாக வந்து பரஸ்பரம் வாழ்ந்துருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே என்ன நடக்கணும் நீங்கள் சொல்லுங்கள்? நான் போக மாட்டேன், நான் பிரிய மாட்டேன்னு சொன்னேன். ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிடறோன்றாங்க.
அதுக்கு முன்னாடியே அவங்க பேசி முடிவு எடுத்து
ஆ, முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வேறு ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து அக்ரிமெண்ட் ஆகிட்டாங்க, திருமணம் பண்ணலான்ற ஒப்பந்தத்துக்கு வந்துட்டாங்க. அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தா பிரச்சனையே இல்லை. ஒருத்தர் மட்டும் கொடுத்தா அடுத்தது இவங்க ட்ரோல் பண்ணிட்டே இருப்பானுங்க. இதெல்லாம் அவங்க பேசிட்டு செய்கிறது தான். அப்போ ட்ரோல் ஆகிறதுனா ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவோம், நீ அந்த பக்கம் போயிரு, நான் இந்த பக்கம் போயிடுறேன். இப்போ புரியுதுங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து என்பது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாகிடுச்சு. பேசிட்டு தான் முடிவு பண்ணுறாங்க. அதனால் அவர் விவாகரத்து பண்ணிட்டாரு, அதனால் பண்ணுறதுல என்ன தப்பு, இப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்படி தான் நடுத்தரவர்கள் சீரழியுதுன்ற நான்.
ஸோ இருந்தாலும் sarathkumar அவர்களுடைய மகள் வந்து திருமணம்ன்றது சோஷியல் மீடியாவில் இப்போ வரைக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோஸும் ஒவ்வொரு வீடியோவும் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அண்ட் sarathkumar அவர்களை வந்து
ட்ரெண்டிங் எல்லாமே நடக்கும். அன்றைக்கி டர்பன் கட்டிட்டு தனுஷும் ஐஸ்வர்யா கல்யாணத்தோட ட்ரெண்டிங் ஆச்சு. இது இப்போ கூட ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டுருக்குது. வாழ்க்கை ஃபுல்லாக ட்ரெண்டிங் தான், ஓடிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஸோ நாட்டாமையாக பார்த்த sarathkumar அவர்களே இப்போ வந்து நாட்டாமையாக என்ன பண்ணுறாரா என்னன்னுலாம் தெரியல. பட் ஆனால் நாட்டாமைன்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் அது வந்து ஒரு கோயம்புத்தூர் பேஸ்டான ஒரு விஷயம்ன்றதுக்காக தான்.